உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஏன் தீபா, இப்போ ஒரு பிரச்சனை.
ம்.
என்ன பிரச்சனைனா, இப்போ தேர்ட்டி நைன் ஒரு லேடி பூனாவிலேருந்து காண்டாக்ட் பண்ணாங்க.
ம். ம்.
லாஸ்ட் மந்த்து உங்களுக்கே தெரியும், நம்ம கொரியரில் மெடிசன் அனுப்பிச்சோம்.
ம்.
இந்த மந்த்து செகண்ட் செட் மெடிசன் அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், Fibroid plus cyst, left ஓவரியில் cyst.
Fibroid. ம். correct. Sister. ம்.
சரி, எல்லாம் பார்த்தோம், அவங்க சிம்டம்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷன் கொடுத்தோம், மெடிசன் அனுப்பிச்சோம்.
ம்.
இப்போது அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது பாடியே ஹெவியாக இருக்குது, பீரியட் வந்தால் ஓவர் ஃப்ளோ ஆகுது, வயிறு வலி இருக்குது, தாங்க முடியாத வலி, இப்படியெல்லாம் அவங்க கம்ப்ளைண்ட் சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டை நம்ம சொன்னோம், அது பார்த்தோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். இப்போ ஒன் மந்தில் அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு அந்த ஹெவினஸ்லாம் இல்லை, மனசுக்கே ஒரு சந்தோஷம் இருக்குது, நிம்மதி இருக்குது.
ம். ம்.
நீங்கள் சொன்ன டயட் நான் ஃபாலோ பண்ணுறேன், அதில் எனக்கு ரொம்ப ஹெல்த்தியாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். ம்.
எனக்கு இந்த ப்ளீட் ஆகிட்டு இருந்ததெல்லாம் இப்போது இல்லை, நல்லா இருக்கேன், கண்ட்ரோல் வந்திருக்கு, நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால் இப்போது நாற்பது வயசோ முப்பத்தஞ்சு வயசு கூட ஃபைப்ராய்டுங்கிறது சாதாரணமாக பெண்களுக்கு வருது.
ம். ம்.
ஆனால் இது கூடவே இந்த சினைப்பையில் நீர் கட்டியும் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நீர்க்கட்டியும் சேர்ந்து வருது. ம். ம்.
அதுவும் அவங்களுக்கு அதனால் பீரியடு இஷ்யூ வருது, இர்ரெகுலர் பீரியடு.
ம்.
இப்போ இதில் ரெண்டு விஷயம், ஒன்று பிசிஓடி, இன்னொன்று ஃபைப்ராய்டு.
ம். ம். ம்.
ரெண்டு நாளுமே ஓவர் ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பீரியட் டைமில் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்க, டயட்டு நம்ம முக்கியமாக சொல்கிறோம், ஏகப்பட்ட டயட்டு சொல்கிறோம்.
ம். ம். கரெக்ட். ம்.
அதே போல் ஜென்ரல் மெடிசன் ஒன்று, எமர்ஜென்சி மெடிசன் ஒன்று கையில் கொடுக்குறோம்.
ம். உண்மை.
அதையும் அவங்க ஓவர் ப்ளீடு ஓவர் பெயின் நேரத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுத்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணும். சில கஷாயங்கள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வாழைப்பூ அரைச்சி மோர் கலந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
ம். ம். குடிக்க சொல்லு. ம். ம். ம்.
ஃப்ரூட்ஸில் என்னென்ன சாப்பிடணும், டயட்டில் என்னென்ன கடைப்பிடிக்கணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, அதுவும் நம்ம சொல்கிறோம்.
ம். கண்டிப்பா.
அதாவது மனசு உடம்பு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கொடுக்கணும்.
கரெக்ட்.
மனது வந்து டென்ஷன் ஆனால் எல்லா நோயும் வரும், கண்டது சாப்பிட்டா எல்லா நோயும் வரும்.
ம். ம்.
இருக்கிற சூழலில் எது நல்லது, எதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு இருக்கிற பிரச்சனை தீரும். இப்போ ஃபைப்ராய்டு பற்றி விளக்கமாக நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஃபைப்ராய்டு அப்படிங்கறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தசைநார் கட்டி அப்படிம்பாங்க. இந்த தசைநார் கட்டி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்ஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க லேடிஸ் மத்தியில. இப்ப நூறு லேடிஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல நாற்பது பேருக்கு ஃபைப்ராய்டு இருக்கு. அந்த ஃபைப்ராய்டு அப்படின்றது வந்து பாருங்க ஒரு சீட்லிங் சைஸஸ், ஒரு புளியாங்கொட்டை சைஸ்ல இருந்து ஒரு பெரிய ஃபுட்பால் சைஸ் வரைக்குமே அந்த ஃபைப்ராய்டு வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா இந்த ஃபைப்ராய்டு என்ன ஏஜ் வரைக்கும் வளரும் அப்படின்னா டில் மெனோபாசல் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த மெனோபாஸ் ஏஜ் வர வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அது சாலிடா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. Indian standard forty nine to fifty one, but beyond that நம்ம நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வளரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதுக்கு அந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன்லாம் கிடைக்காது, அது தானா சுருங்கி போயிடும். ஏன் அப்படின்னா ஈஸ்ட்ரஜன் டிபெண்ட் டியூமர். இப்போ மேடமோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பதினஞ்சு சென்டிமீட்டர் கட்டிய கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்டண்ட் பண்ணி வச்சிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதை பத்தி அவங்களே சொல்லுவாங்க, நீங்க கேளுங்க.
இது ஒரு பார்ட்டு. இது வந்து மேரீடான லேடிக்கு.
ம் ம் ஆமா ஆமா
இன்னொரு ஒரு விஷயம் இங்கே நம்ம சொல்லியே ஆகணும்.
ம்
அன்மேரிடு யங்ஸ்டருக்கே இன்னைக்கு ஃபைப்ராய்டு இந்த இஷ்யூ இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது, கஷ்டப்படுறாங்க.
ஆமா கரெக்ட். ம் ம்
ஃபைப்ராய்டு இருக்கிறதுனால எனக்கு கன்சீவ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி நம்மக்கிட்ட கேட்குறாங்க.
ம் ம் ம்
இதுக்கு நம்ம தெளிவாக பதில் சொல்லணும்.
கண்டிப்பா. ஃபைப்ராய்டு வந்து பாருங்க நிறைய இடத்துல இருக்கு. இந்த யூட்ரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு லேயர் இருக்கு, எண்டோமெட்ரியம், மயோமெட்ரியம், பெரிமெட்ரியம் அப்படின்றது. இப்ப அந்த எண்டோமெட்ரியம் ஏரியால மியூக்கோசல் லேயருக்குள்ள சப் மியூக்கோசல் ஃபைப்ராய்டு, இந்த கர்ப்பப்பை அப்படின்றது ஒரு ஃபனல் மாதிரி ஒரு ஆர்கன்ங்க. அதுக்குள்ள இங்க ஃபைப்ராய்டு இருக்கு. கர்ப்பப்பையில பெரும் அளவு வந்து பாத்தீங்கன்னா அது ஆக்கியூபை பண்ணிடுச்சு அப்படின்னா அது பிரெக்னன்சிக்கு ஹிண்ட்ரன்ஸ். இப்ப மயோமெட்ரியம்ல மூணு சதைக்கு நடுவுல இருக்கிறது, பெரிமெட்ரியம்ல இருக்கிறது, இதெல்லாம் பிரெக்னன்சிக்கு ஹிண்ட்ரன்ஸ் கிடையாது. இருந்தாலும் சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்டே இருக்கு அப்படின்னாலும் வைத்திய முறைகள், இந்த ஒருங்கிணைந்த வைத்திய முறை அப்படின்றது ஆயுஷ் சிஸ்டம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த டியூமரை வந்து அப்படியே ஸ்டண்ட் பண்ணி வைக்கிறது, அதனோட வளர்ச்சியை தடைப்பட்டு நிறுத்தி கூட கன்சீவ் ஆகிறதுக்கான மெடிக்கேஷன்ஸும் கொடுத்து பேபியை வந்து நல்லபடியா பெத்தெடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்கதான் செய்யறாங்க இல்லைங்களா?
ஆமாம், அதனால ஃபைப்ராய்டு, பிசிஓடி ரெண்டும் இருக்கிறவங்க கூட ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
ம்
ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் தொடர்பு கொண்டால் முதல்ல எப்பவுமே அந்த ஃபைப்ராய்டு கட்டி பெருசாகிறத தடுத்து நிறுத்தி அடுத்தது கரையத்துக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் தான் செய்கிறோம்.
கண்டிப்பா. ஆ.
என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.